இந்த திமுக ஆட்சியில தான் தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறான். அதை பத்தி அரசாங்கத்துக்கு எந்த கவனமும் கிடையாது, முதலமைச்சருக்கு எந்த கவலையும் கிடையாது. நேத்து கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில நம்ம வேட்பாளர் யார் தெரியுமா? யாரு? தங்கர் பச்சான். அழகி படம், பள்ளிக்கூடம் படம் இதெல்லாம் எடுத்தாருல்ல தங்கர் பச்சான். அவர் தான் நம்ம வேட்பாளர் கடலூர்ல. அவர் போய் ஒரு கிளி ஜோசியம் பார்த்தார். ஏதோ ஒரு ரோட்ல போயிருந்தார், ஓட்டு கேட்டாரு. அங்க ரோடு ரோட்ல ஒரு கிளி ஜோசியம் பண்ணிட்டு இருந்தார் ஒருத்தர். இவர் தரையில உட்காந்துக்கிட்டு, ஐயா எங்களுக்கு ஜோசியம் பாரியா என்னையான்னு சொன்னாரு. கிளி ஜோசியம் பார்த்தவர் என்ன சொன்னாரு? தங்கர் பச்சான் பார், உனக்கு இந்த தேர்தலில் வெற்றி, போ, நீ வெற்றி பெற்றுட்டேன்னு சொல்லிட்டார் கிளி ஜோசியம். உடனே தமிழக அரசுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணாங்க? அந்த கிளி ஜோசியனை ஜெயில பிடிச்சி போட்டாங்க. படுபாவிகளா, ஏண்டா கஞ்சா விற்கிறவன் வெளியில சுத்திட்டு இருக்கிறான், மது சாராய கள்ள சாராயம் விற்கிறவன் வெளியில சுத்திட்டு இருக்கிறான், ஏமாத்துறவன் போர் டுவெண்ட்டி எல்லாம் வெளியில சுத்திட்டு இருக்கிறான். பாவம் அந்த கிளி ஜோசியர் என்னையா பண்ணார் உனக்கு? அது வனத்துறை வந்து அந்த கிளியை காப்பாத்துனாங்களாம். அந்த கிளி பாவம் அவர் எவ்வளவு காலமா வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு இன்னொன்னு, இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம், இதெல்லாம் காலங்காலமா வழி வந்தது. இதெல்லாம் இது கூட பொறுத்துக்க முடியல இவங்களால, இது கூட பொறுத்துக்க முடியல. விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போடுற ஆட்சி உலகத்துல எங்கேயா பார்த்திருக்கீங்களா நீங்க? விவசாயி நமக்கு சோறு போடுகிற கடவுள், அவன் சோறு போற கடவுளை ஜெயிலில் போட்டு குண்டர் சட்டத்துல போட்டு இருக்கிற அப்படிப்பட்ட ஆட்சி இந்த ஆட்சி, திமுக ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திங்க. இதெல்லாம் சாதாரண செயல் கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கம் திமுக, மறுபக்கம் அண்ணா திமுக. அண்ணா திமுக அண்ணா திமுகவுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் நான் சொல்றேமா, ஏன் சொல்றேன் தெரியுமா? அதிமுக இங்க ஆளுங்கட்சி இல்ல, மத்தியிலும் ஆளுங்கட்சி கிடையாது. அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதிமுக கூட்டணியில தேசிய கட்சி எதுவும் கிடையாது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. அதிமுகவுடைய எதிரி யாரு? திமுக. அதனால உங்களுக்கு திமுகவை வீழ்த்தணும்னா இந்த தேர்தலில் வாக்குகள் எங்களுக்கு போடுங்க. நீங்க உங்க கோபமும் தணிக்கும், திமுகவும் தோற்கடிக்கப்படும்.
உங்க வாக்குகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் கேட்கறது நியாயம் தானே? ஆமா. அப்படி இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். நிச்சயமா வெற்றி, உறுதி வெற்றி. ஏன்னா இது நிறைய இந்த பகுதியில நிறைய வளர்ச்சி பெற வேண்டும், வளம் பெற வேண்டும். எனக்கு இந்த ஆசை, இந்த தண்ணி எனக்கு ஏதோ உபரி நீர் கூட இருக்கக்கூடாது. மேட்டூர் தண்ணி நம்ம நம்ம என்னமோ கடைசியில் இந்த இந்த கதிக்கு வந்துட்டோம். என்னன்னு கதி, எப்படியாவது கொஞ்சம் உபரி நீராவது மேச்சேரிக்கு வரணும்னு. ஏன் உபரி நீர்? ஏன் மேட்டூர் தண்ணி ஏன் வரக்கூடாது இங்க? ஏன் சதாசிவம் ஏன் வரக்கூடாது? ஆந்திராவில ஆந்திராவில போலாவரம் ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த போலாவரம் ஸ்கீம்ல ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி நீரை நீரேற்று மூலமா கொண்டு போறாங்க. ரெண்டு டிஎம்சினா எவ்வளவு தெரியுமா? ஒரு டிஎம்சி நீர் வச்சுக்கிட்டா சேலம் நகரத்துல ஒரு வருஷம் குடிக்கிறது குடிக்கலாம், தண்ணி குடிக்கிறது தண்ணி. சேலம் நகரம் முழுவதும் ஒரு டிஎம்சியில தண்ணி குடிக்கிற அளவு ஒரு டிஎம்சி. ரெண்டு டிஎம்சி ஒரு நாளைக்கு நீரேற்று மூலமா கொண்டு போறான். இங்க மேச்சேரிக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி தான் தேவைப்படும். அப்படி ரெண்டு டிஎம்சி நீரேற்று மூலமா கொண்டு வந்து மேச்சேரியை நம்ம செழுமையாக்குவோம், பசுமையாக்குவோம். இது ஏதோ மேடான பகுதி, மேடான பகுதியில இதெல்லாம் இப்ப உலகத்துல டெக்னாலஜி எவ்வளவு வந்துருச்சு, தொழில்நுட்பங்கள் எவ்வளவு வந்துருச்சு. நம்ம ஐயா இந்த மிச்ச நீர் எங்களுக்கு கொடுங்க ஐயான்னு அது கெஞ்சிட்டு இருக்கிறோம். இதுதான் ஐயா தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை. இதெல்லாம் இது இந்த ரெண்டு கட்சிக்கும் இருக்கும் இருக்கும். ஒரு இருக்காது, வாயில வராது, இன்னும் இல்லை, அவங்களுக்கு சிந்தனை கிடையாது. இல்லைன்னா ஸ்டாலின் ஏமா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு பூ விற்கிற அம்மா கிட்ட போய் பார்த்து, ஏமா நான் கொடுத்த ஆயிரம் ரூபாய் வந்துச்சான்னு கேட்டார். அந்த அம்மா கேட்டுச்சு, எங்கங்க நீங்க நீங்க எப்ப எனக்கு கொடுத்தீங்கன்னு. இல்லம்மா நாங்க வந்து மகளிர் உதவி தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்த பேங்க்ல வந்துச்சம்மா. தெரியலீங்க அப்படின்னு சொல்ற. அப்புறம் சொல்றாரு, ஏம்மா அந்த ஆயிரம் ரூபாய் பார்த்து பத்திரமா செலவு பண்ணி வீட்டு செலவுலாம் மிச்சம் மீதி பேங்க்ல போடுமா. ஆயிரம் ரூபாய் செலவு, வீட்டு செலவுலாம் போய் மீதி வந்து பேங்க்ல போட சொல்றாரு ஆயிரம் ரூபாய். அப்படி போட முடியுமா அம்மா? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்காரு நினைக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ஆயிரம் ரூபாய் பெரிய பணம். இப்போ இப்போ காலையில கொடுத்த ஆயிரம் ரூபாய் மாலையில எங்க இருக்குமா?
உன் வீட்டுக்காரன் புடிங்க எடுத்து எங்க போய் கொடுக்குறான்? டாஸ்மார்க். இந்த கையில பிடிச்சி இந்த கையில கொடுத்து இந்த கையில பிடிங்கிட்டு போயிடுறான். இதுதான் இவன் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் லட்சணம். இதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணுமா? இதெல்லாம் எங்கேயாவது அடுக்குமா? அதுல இன்னொரு எம்பி ஒருத்தர் திமுக எம்பி சொல்றார், ஏமா இவ்வளவு கலரா இருக்கிற நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் நீங்க ஃபேர் அண்ட் லவ்லி வாங்குறியம்மா? இதெல்லாம்
வாக்காளர் பெருமக்களே, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். அதுலயும் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் தப்பு செஞ்சீங்களா இல்லையா? ஆனாலும் மீண்டும் மீண்டும் நான் உங்கள் முன் நின்று கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு பதிலா ஒருத்தரை தேர்வு பண்ணீங்க நீங்க. திமுக மருத்துவர் செந்தில் ஒருத்தர், எங்கேயாவது பாத்தீங்களா அஞ்சு வருஷத்துல அவரை? எங்கேயாவது உங்களுக்கு ஏதாவது பண்ணாரா? ஏதாவது செஞ்சாரா? எவ்வளவு பெரிய தப்பு நீங்க பண்ணீங்க. நீங்க ஐந்தாண்டு காலம் நீங்க எனக்கு தேர்வு பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. உங்களே சுத்தி சுத்தி வந்தல்ல நான், இங்கேதானே வந்துட்டு இருந்தேன் நான். எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தேன் நான், எவ்வளவு திட்டங்கள் வெளியில கொண்டு வந்தேன். வெளியில கொண்டு வரதுன்னா என்ன? இப்ப டோனி மடு திட்டம் இருக்கு கொளத்தூர்ல, அதெல்லாம் யாருக்கு என்னன்னு தெரியாது. நானு பிரச்சாரத்துக்கு போறப்பையும் நன்றி சொல்ல போறப்பையும் அங்க போய் என்னன்னு எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஒவ்வொரு பகுதிக்கு போனேன்னா அந்த பகுதியில விவசாயிகளை கேட்பேன், ஏன் இதுல இங்க என்ன பிரச்சனை, என்ன திட்டம் வேணும்னு. இல்லைங்க, நாங்க நாற்பது வருஷமா கேட்டோம், தொப்பையாறு இருக்காங்க, தொப்பையாறு அணையில இருந்து உபரி நீர் எடுத்து வந்து அங்க வழி நெடுக்க அங்க தடுப்பணை எல்லாம் கட்டி அந்த தண்ணி அந்த பக்கம் கொண்டு வரணும். இந்த பக்கம் தோடி மடுவு திட்டம், அதுல இருந்து அங்க பாலாறுன்னு ஒண்ணு அந்த ஆத்துல இணைக்குது அந்த தண்ணி பாலாறு, இங்க ஒரு பாலாறு இருக்கு, அதை இணைச்சு அதுல நூத்தி இருபது அடிக்கு ஹைட்ல ஒரு தடுப்பணை கட்டினா அங்கிருந்து வந்து அங்க நம்ம குளத்தூர்ல தண்ணி குடிக்கலாம், அம்மாப்பேட்டை வரைக்கும் தண்ணி போகும். இதெல்லாம் வெளியில கொண்டு வந்து இதுக்காக திட்டங்கள் வேணும் வேணும்னு சொல்லி எவ்வளவு பண்ண. ஆனா இந்த தப்பான முடிவு தேர்தல் எடுத்து கடந்த தேர்தலில் முப்பத்தி எட்டு பேர் திமுக கூட்டணியில் வெற்றி பெற வைத்தீர்கள் நீங்கள் தான். இந்த தவறை இனியும் செய்யாதீர்கள், போதும். முப்பத்தி எட்டு பேர் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது அவர்களால் ஏதாவது பயன் இருக்கிறதா? ஒண்ணுமே கிடையாது. போய் டெல்லியில போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்காங்க, போதும். அதனால இதெல்லாம் மாற்றி அமையுங்கள். நல்ல ஒரு வேட்பாளர் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நல்ல வேட்பாளர், நேர்மையானவர்.
தகுதியானவர், நல்ல படித்தவர், பண்புள்ளவர், ஒரு போராளி, ஒரு பெண் சிங்கம். அப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அவர் நேரிலே வந்து துணிச்சலாக அதை போராடி உங்கள் உரிமைகளை மீட்டெடுப்பார், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். எல்லாத்துக்கும் மேல மீண்டும் சொல்றேன், அம்மா பெண்கள், நீங்க இந்த செய்தியை எல்லாத்துக்கிட்டும் போய் சொல்லுங்க. சௌமியா அன்புமணி ஒரு பொது வேட்பாளரா பாருங்க. கட்சி வேண்டாம், ஜாதி வேண்டாம், மதம், இனம், மொழி எதுவும் வேண்டாம். ஒட்டுமொத்தமா ஒரு பொது வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளரா சௌமியா அன்புமணி நீங்க எல்லாம் பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். அதனால இங்க இருக்கின்ற அத்துணை பேரும் நிச்சயமாக சௌமியா அன்புமணியை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். ஏன்னா நானு நீங்க கடந்த தேர்தலில் எனக்கு ஓட்டு போட்டீங்களோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. தொடர்ந்து நான் இங்க வந்துட்டு தான் இருக்கிறேன், இனியும் நான் வரதான் போறேன். நான் என்னோட நோக்கம் இந்த பகுதியெல்லாம் வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும். இந்த நான் மேச்சேரியில இந்த பஸ் ஸ்டாண்டு கொடுத்தேன், இந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்தேன், அதெல்லாம் நான் சாதனையை நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் சாதனையே கிடையாது. அது என்னுடைய கடமை, செய்ய வேண்டிய என்னுடைய கடமை அதெல்லாம். இன்னும் சாதனைனா என்ன? உங்க பிள்ளைகள் நல்ல இலவச கல்வி கொடுக்கணும், கல்வி கொடுத்து உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அதுதான் சாதனை. அது இல்லாம இங்க இங்க இருக்க தொழிற்சாலைகளை உள்ளூர் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். தொழிற்சாலைகள் மாசுபடுகின்ற தொழிற்சாலைகள்லாம் இருக்கு, எவ்வளவு வேலை பிரச்சனைகள்லாம் இருக்கு இந்த பகுதியெல்லாம் இருக்கு. மேட்டூர் டேம தூர்வாரணும், வெள்ளக்காரன் காலத்துல தூர்வாரினது. மேட்டூர் டேமுடைய கொள்ளளவு தொண்ணூத்தி மூணு டிஎம்சி. சரி, அதெல்லாம் இப்போ வேணாம், அங்க போய் பேசிக்கலாம். இன்னும் அப்புறம் நிறைய பேச வேண்டியதா இருக்கு. நான் வரேன், வெற்றி விழா வர இங்கே மேடையே போடுங்க, எனக்கு ஒரு மணி நேரம் பேசணும், இப்ப நேரம் இல்லை. ஏன்னா என் மனசுல நிறைய இருக்கு, உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள என் மனசுல நிறைய செய்திகள் இருக்கு. விவசாயிகள் சம்பந்தமான செய்திகள், நெசவாளர் சம்பந்தமான செய்திகள், இளைஞர்கள் சம்பந்தமான செய்திகள், மாணவர்களுக்கு சம்பந்தமான செய்திகள், தொழிலாளர்களுக்கு சம்பந்தமான செய்திகள், அரசு ஊழியர்களுக்கு சம்பந்தமான செய்தி. அரசு ஊழியர்களே, கடந்த சட்டமன்ற தேர்தலில் வரிஞ்சு கட்டிட்டு திமுக ஓட்டு போட்டீங்கல்ல, சாம்பார் என்ன இது? பட்ட நாமம் போட்டான் பார், பட்ட நாமம் அரசு ஊழியர்கள் போட்டான் பார். வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஜாக்டோ ஜியோ என்னென்னமோ வச்சுக்கிட்டு ஓட்டு போட்டீங்க அவங்களுக்கு. மூணு வருஷம் ஆயிடுச்சு. பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம், தற்காலிக பணியாளர்களை நிரந்தரம் செய்வோம், கூடுதலாக ஐந்து லட்சம் அரசு ஊழியர்களை நான் உருவாக்குவோம், இப்படி எல்லாம் உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஐந்து உத்தரவாதம் கொடுத்தாங்க, அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. அதனால நான் கேட்கிறேன், அரசு ஊழியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைய வேண்டும்.
இப்ப திமுக நான் சொல்றேன், திமுக இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா ஸ்டாலின் அவருக்கு பயம் வந்துடும். ஐயோ தோத்துட்டோமா, உடனே அடுத்த மாசம் என்ன பண்ணுவாரு, கையெழுத்து போட்டு உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் வழங்குகிறேன்னு சொல்றார். சரிதானே? அப்போ நீங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஒரு மாசத்துல உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடையணும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதனால இது உங்களுக்கு ஒரு டாக்டிக்ஸ், உங்களுடைய டாக்டிக்ஸ் பயன்படுத்திங்க. இல்ல இவங்களால ஒண்ணும் கிடைக்க போறது கிடையாது, கொடுக்க போறது கிடையாது. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவெடுங்கள். சௌமியா அன்புமணி, முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள்
படித்தவர், உழைப்பாளி. நானும் அவரும் இணைந்து உங்களுடைய உறுப்பினராக நாங்கள் செயல்படுவோம். இணைந்து நாங்கள் செயல்படுவோம். இணைந்து உங்களை முன்னேற்றுவோம். இணைந்து பகுதி இந்த பகுதியை வளம் பெற பகுதியாக நாங்கள் மாற்றுவோம். இது என்னுடைய கேரண்டி. அதனால சௌமியா அன்புமணி அவர்கள் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார். பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வர இருக்கின்றார். அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய அருமை நண்பர் டிடிவி தினகரன் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், என்னுடைய அருமை நண்பர் ஜி கே வாசன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய ஏ சி சண்முகம் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், திரு பாரிவேந்தர் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், திரு தேவநாதன் அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர், திரு பெஸ்ட் ராமசாமி அவருடைய நல்லாசி பெற்ற வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்குது அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே போயிடுங்க, பூத்துக்கு போயிடுங்க. அங்க அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவிஎம் இருக்குல்ல, அதுல ஆறாவது நம்பர்ல இருப்பாங்க. எத்தனாவது நம்பரு? ஆறாவது. ஆறாவது ஆறாவது நம்பர்ல சௌமியா அன்புமணின்னு மாம்பழம் சின்னம் இருக்கும். பட் நாம கிட்ட நிச்சயமாக அவருக்கு நீங்கள் எல்லோரும், குறிப்பாக யார்கிட்ட அதிகமா நான் கேட்கிறேன், பெண்கள், என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தங்கைமார்கள், அக்காமார்கள், தாய்மார்கள், நீங்க உங்களில் ஒருவர், யாரு? உங்களில் ஒருவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் இந்த தொகுதியில் உள்ள அத்தனை பேரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.